சம்பிரதாய பூர்வமாக வருடாந்த பெரும்போகத்தில் அறுவடை செய்யப்பட்ட புத்தரிசியை கொண்டு ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு பூஜை செய்யும் தேசிய புத்தரிசி விழா ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE தலைமையில் இன்று காலை வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதியவிற்கு அருகாமையில் நடைபெற்றது. ஸ்தானாதிபதி வணக்கத்துக்குரிய பல்லேகம ஹேமரதன நாயக்க தேரரின் அறிவுரைக்கமைய உணவினால் பாதுகாக்கப்பட்டதொரு தேசத்தை உருவாக்கும் பொருட்டு பிடியளவு கம நிலத்திற்கு என்ற தொனிப்பொருளின் கீழ் விவசாய அமைச்சு மற்றும் கமநல அபிவிருத்தி திணைக்களம் என்பன இணைந்து 58வது தேசிய புத்தரிசி விழாவை ஏற்பாடு செய்திருந்தன. மன்னர் காலத்திலிருந்தே நடைபெற்று வரும் இந்த பண்பாட்டு நிகழ்வில் நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். நேரத்திற்கு மழை பொழிய வேண்டும், விளைநிலங்கள் செழுமையாக வேண்டும் என்றும் விவசாயத்தினால் நாடு தன்னிறைவடைந்து நாட்டின் பொருளாதாரம் செழிக்க வேண்டும் என்றும் தேசத்திற்கு நலன் வேண்டியும் சம்பிரதாய முறையில் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. தேசிய புத்தரிசி விழாவில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE முதலில் வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகாபோதியை தரிசித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அனுராதபுரம் சிங்கத்தூணின் அருகிலிருந்து வருகை தந்த புத்தரிசி ஊர்வலம் ஜெயஸ்ரீ மகாபோதியை அடைந்தவுடன் சம்பிரதாயங்களுக்கு அமைவாக புத்தரிசி விழா ஆரம்பமானது. ஸ்தானாதிபதி வணக்கத்துக்குரிய பல்லேகம ஹேமரதன நாயக்க தேரர் தங்க பாத்திரத்தில் புதிய அரிசியை நிரப்ப ஆரம்பித்ததைத் தொடர்ந்து அனைத்து மாகாணங்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட அரிசியால் தங்க பாத்திரம் நிரப்பப்பட்டது. மகா சங்கத்தினரின் பிரித் பாராயணங்களுக்கு மத்தியில் தங்க பாத்திரத்தில் அரிசியை நிரப்பும் நிகழ்வில் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKEவும் கலந்து கொண்டார். சம்பிரதாய பூர்வமாக ஜெயஸ்ரீ மகாபோதியவிற்கு பூஜை செய்வதற்கான தூய தேன் பானை இதன் போது ஊருவரிகே வன்னில எத்தோவினால் ஜனாதிபதியிடம் வழங்கி வைக்கப்பட்டது. ஜெயஸ்ரீ மகாபோதியவிற்கு நெய் பூஜை செய்வதற்காக சப்ரகமுவ வரலாற்று சிறப்புமிக்க சமன் தேவாலயத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட நெய்ப்பானையும் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKEவிடம் இதன் போது கையளிக்கப்பட்டது. 58வது தேசிய புத்தரிசி விழாவின் நினைவு பதிப்பும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டதுடன் நாட்டின் விவசாய அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்த விவசாய அமைப்புகளின் தலைவர்களுக்கான நினைவு பரிசுகள் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKEவினால் வழங்கி வைக்கப்பட்டன.
விஷமில்லா விளைச்சலை பெறுவதற்காக மாகாண மட்டத்தில் விவசாயிகளுக்கு விதை நெல் பகிர்ந்தளிக்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE கலந்து கொண்டார். பின்னர் நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி, திக்கற்று சென்ற பொருளாதாரத்தையே தற்போதைய அரசாங்கம் மாற்றிக்கொண்டிருப்பதாகவும், நெல் களஞ்சியங்கள் அழிவடைய இடமளித்து நெல் சந்தைப்படுத்தல் சபை சுமார் 2800 கோடி ரூபாய் கடன் சுமையை கொண்டிருப்பதாகவும், அந்த சரிவுகளில் இருந்து மீட்டெடுத்து மறுசீரமைப்பு மற்றும் மீளமைப்பு செய்யும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதன்போது இந்நாட்டின் விவசாயத்துறைக்கு அமைவான அரச பொறிமுறையைப் போலவே ஒட்டுமொத்த விவசாய சமூகத்தின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும், நாட்டின் கலாசார ஒழுக்க கட்டமைப்பையும் இணைத்து கொண்டு தேசிய பொருளாதாரத்தினை பலப்படுத்த மீண்டும் விவசாய பொருளாதார பாரம்பரியத்தை பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நமது முந்தைய மன்னர்கள் விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன துறைகளுக்கு ஆற்றிய சேவையின் மூலம் மகத்துவத்தை அடைந்துள்ளதாகவும், நாட்டை உணவில் தன்னிறைவு பெறச் செய்வது மிகவும் முக்கியம் என்றும் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE தெரிவித்தார். நிலைபேறான அபிவிருத்தி இன்று உலகளாவிய ரீதியில் பேசுபொருளாகியுள்ளதாகவும், இலங்கையின் நீர்வள நாகரிகம் நிலைபேறான அபிவிருத்திக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான இந்நாட்டின் நீர்ப்பாசன கட்டமைப்பு ஏற்கனவே விவசாய வளர்ச்சிக்கு நிலையான பங்களிப்பை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். எனவே நீர்ப்பாசன கட்டமைப்பை மீண்டும் புனர்நிர்மாணம் செய்வதற்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 2 பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்நாட்டின் விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக வடமத்திய மகா எல திட்டத்தில் மறுசீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் மரபணு உரிமைகளை பாதுகாத்து விதைகளில் தன்னிறைவு பெற்ற நாட்டை உருவாக்க விதை பண்ணைகளை உருவாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். விவசாய உற்பத்திகளுக்கு விவசாயியை போன்று நுகர்வோருக்கும் நியாயமான விலை தேவை என்றும், நீண்ட காலமாக சந்தை சீர்குலைவு ஏற்பட்டுள்ளதால் விவசாயி மற்றும் நுகர்வோர் ஆகிய இரு தரப்பினருக்கும் நியாயமான விலையை வழங்க அடுத்த 2 அல்லது 3 போகங்களில் அரசாங்கத்தின் தலையீடு மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரசின் தலையீட்டிற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், 3 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை சேமித்து வைப்பதற்கான கொள்ளளவு வசதிகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த செயல்முறையை முன்னோக்கி எடுத்துச் செல்வதன் மூலம் சந்தை சீர்குலைவை தவிர்க்க முடியும் என்றும் ஜனாதிபதி ANURAKUMARADISSANAYAKE தெரிவித்தார்.
ருவன் வெலிசாய சைத்தியாராம விகாராதிபதி ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தர் வணக்கத்துக்குரிய ஈத்தல வெடுனுவவே ஞானதிலக தேரர், லங்கா ராமாதிபதி வணக்கத்துக்குரிய ரலபனாவே தம்மஜோதி தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினர், விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkanth, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்தகுமார விமலசிறி, விவசாயம் மற்றும் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன மற்றும் விவசாய அமைப்புகளின் தலைவர்கள் உட்பட பெருந்திரளான மக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.